அனைவருக்கும் வணக்கம். போன பதிவில் பார்த்தீங்கன்னா நம்ம அடர்தீவனத்தை பற்றி பார்த்துருந்தோம் இல்லைங்களா? அடர்தீவனத்தில் நம்ம அந்த கம்பெனி ஃபீடை பற்றி நம்ம போன டைமில் பார்த்துருந்தோம். நீங்கள் கம்பெனி ஃபீடு நான் யூஸ் பண்ணுற அதே ஃபீடை நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்ற எந்த கட்டாயமுமே இல்லை. நல்ல கம்பெனி ஃபீடு எதாக இருந்தாலும் யூஸ் பண்ணலாம். அந்த சொல்லியிருக்க அளவுகள் வந்து எந்த கம்பெனி வந்து மேட்ச் ஆகுதோ அந்த கம்பெனி ஃபீடை நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு வேளை ரிசல்ட் வரல, சரியாக வந்து மாடு வந்து உடம்புக்கு வந்து பிரச்சனையாகுது, பால் உற்பத்தி இல்லை அப்படின்னா மட்டும் நீங்கள் வேறு கம்பெனி போங்க. அந்த அளவுகளை பார்த்து எந்த கம்பெனி வேணுமோ அதை நீங்கள் தாராளமாக சூஸ் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா நம்ம உலர் தீவனத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், பசுந்தீவனம், அடர் தீவனம், உலர் தீவனம், இது ரெண்டு இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்றியமையாதது அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்களா? மாட்டுக்கு வந்து நார்ச்சத்து வந்து ரொம்ப தேவையானது. அந்த நார்ச்சத்து மித்த பொருள்களை வந்து அளவுகள் வந்து எந்த அளவுக்கு இருக்குதோ அதை விட உலர் தீவனத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த உலர் தீவனத்தில் அப்படி என்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற ஒரு 3 உலர் தீவனத்தை வந்து நம்ம எடுத்து அதில் எவ்வளோ சத்துக்கள் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம்.
இதில் பார்த்தீங்கன்னா வைக்கோல், கடலைக்கொடி, சோளத்தட்டு இது மூணு நம்ம எடுத்துருக்குறோம்.
இந்த மூணுலேயுமே பார்த்தீங்கன்னா உலர் பொருள், அதாவது பார்த்தீங்கன்னா டிஎம் அப்படின்றது எல்லாம் 90% வரைக்கும் இருக்குது. ஏன்னா இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உலர் தீவனம்னால இதில் வந்து டிஎம் வந்து எப்போவுமே அதிகமாக இருக்கும். டிடிஎன் பார்த்தீங்கன்னா 40லேருந்து 45%, 50, 55, 40, 45 வரைக்கும் உங்களுக்கு அதிகபட்சம் ஒரு 50 வரைக்கும் இருக்குதுன்னு வைங்களேன்.
புரோட்டீன் பார்த்தீங்கன்னா கடலக்கொடியில் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ஒரு 10 வரைக்கும் இருக்குது. மீதி எல்லாம் 3, 4 வரைக்கும் தான் இருக்குங்க. பைபாஸ் புரோட்டீனும் பைபாஸ் ஃபேட்டுமே பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை.
இதிலிருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, உலர் தீவனத்தில் மித்த சத்துக்கள் வந்து ஓரளவுக்கு கம்மியாக தான் இருக்குது. எதுவுமே பார்த்தீங்கன்னா பால் உற்பத்திக்கோ மாட்டோடைய வளர்ச்சிக்கோ எதுவுமே வந்து பயன்படுத்துவதில்லை. உலர் தீவனம் வந்து முக்கியமாக நம்ம எதுக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னா நார்ச்சத்து, அதாவது ட்ரை மேட்டருங்க. உலர் தீவனத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க 90% வந்து ட்ரை மேட்டர் தான் அதிகமாக இருக்குது. அதனால நம்ம அதுக்காக மட்டுமே வந்து நம்ம உலர் தீவனத்தை வந்து பயன்படுத்துகிறோம். எந்தெந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு வந்து இந்த உலர் தீவனம் வந்து ரொம்ப இன்றியமையாததாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மழை காலங்களில் பச்சை தீனி அறுக்க முடியாத சமயத்தில் நீங்கள் வந்து வக்கிப்பில் போட்டு மாடுகளை வந்து நீங்கள் பராமரிப்பீங்க. அது இல்லாமல் பச்சை தீனே கிடைக்கல, பச்சை தீனி இல்லாத பட்சத்தில் நிறைய பேர் வந்து வெறும் அடர் தீவனத்தையும் உலர் தீவனத்தையுமே கொடுத்தே வந்து நம்ம வந்து மாடுகளை வந்து வளர்க்குறாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி மாடோடைய வயிறை வந்து நிரப்புறதுக்கான பணியை வந்து இந்த உலர் தீவனம் வந்து செய்யுது. இப்போது நாம் எந்த மாதிரியான உலர் தீவனத்தை வந்து கொடுக்குறோம், எந்த அளவுகள் வந்து கொடுக்குறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நாங்கள் உலர் தீவனமே வந்து சுத்தமாக வந்து கொடுக்குறதே இல்லைங்க. ஆமாங்க, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 வருஷமாக நம்ம வந்து உலர் தீவனம் கொடுக்குறதே இல்லை. நாம் ஏன் வந்து உலர் தீவனம் கொடுக்கறது இல்லை? அந்த உலர் தீவனம் கொடுக்காததுனால நம்மளுக்கு என்ன நடக்குது? உலர் தீவனம் கொடுத்தா தான் அது நார்ச்சத்து கிடைச்சாதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாலில் வந்து ஃபேட் அதிகமாக இருக்கும்னு சொல்கிறாங்களே, அப்போ உங்களுக்கு வந்து ஃபேட் எஸ்என்எஃப் வந்து வருதுன்னு நீங்கள் சொன்னீங்க, அது எப்படி அப்படின்றதெல்லாம் இந்த வீடியோவில் கண்டினியூஸாக நம்ம பார்க்கலாம். நம்ம எப்பவும் போல் சும்மா வாய் வழியாக வந்து ஒரு விஷயம் வந்து வேணும் வேண்டாம்னு சொல்ல போகிறது கிடையாது. அதோட ப்ரூஃபோட ப்ராப்பராக வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் ஃபுல்லாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எங்களுக்கு நடந்த ஒரு அனுபவத்து மூலிமா இதை விளக்குனா உங்களுக்கு வந்து தெளிவாக புரியும்னு நினைக்கிறேன். ஒரு சின்ன கதை மாதிரி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் பண்ணை ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா நாங்களும் வந்து வக்கிப்பில் வந்து ஒரு இன்றியமையாத பொருள் அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்டில் தான் வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து பண்ணையை ஸ்டார்ட் பண்ணோம். மாடுகளாக வர்றதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா வந்து வக்கிப்பில் ஒரு 50 கட்டு வந்து நாங்கள் வாங்கிட்டோங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு 10,000 ரூபா பக்கம் வந்து எங்களுக்கு செலவாச்சு அந்த டைமில். பழைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்மளுடைய மாடுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியன் நாட்டு மாடோட ஜெர்சி கிராஸ் மாடுகள். ஆவரேஜாகவே பார்த்தீங்கன்னா அதோடைய ஃபேட் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கும், எஸ்என்எஃப்பும் நல்லாவே இருக்கும். நம்ம ஆரம்பத்திலே கொஞ்சம் ஃபீடிங் மெத்தட் வந்து கொஞ்சம் அந்த ஃபார்முலேஷன் அடிப்படையில் நம்ம பண்ணிகிட்டு இருந்தோம். நல்லாவே பார்த்தீங்கன்னா பால் உற்பத்தி இருந்துச்சுங்க. தலையீத்துலேயே எல்லா மாடுகளுமே பார்த்தீங்கன்னா 8-8 லிட்டரு 9-9 லிட்டரு கறக்கிற அளவுக்கு மாடுகள் இருந்துச்சு. ஆனால் ஃபேட் எஸ்என்எஃப் சுத்தமாகவே எங்களுக்கு வரலைங்க. ஒரு 3.23, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 7, 7.2 SNF இதுலேயே இருந்துச்சு. எங்களால் வந்து ஃபேட் எஸ்என்எஃப் வந்து எங்களால் கொண்டு வரவே முடியல. அந்த 50 கட்டு வந்து அப்படியே குறைய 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 அதில் சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டாக போச்சு, மழையில் மக்கி உள்ள ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஈரத்தில் சுற்றிருப்பாங்க போல இருக்குது, அது எல்லாம் வேஸ்ட்டாக போய் மாடுகளை இறச்சி பாதி தின்னு பாதி திங்காமல் இந்த மாதிரி எல்லாம் குறைஞ்சி கிட்டத்தட்ட ஒரு கம்ப்ளீட்டாக முடிகிற ஸ்டேஜுக்கு ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் வக்கிப்பில் பக்கத்தில் கேட்டால் 250 ரூபா 260 70 ரூபா பக்கம் வந்து ரேட் சொன்னாங்க ஒரு கட்டு. ஏன்னா அந்த டைமில் வந்து அறுப்பு ஒன்றும் ஆகலை. ஒரு 15 நாள் 20 நாள் டைம் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. என்னால் வெளியே வாங்கவும் முடியாதனால சரி வேண்டாம் ஒரு வாரத்துக்கு விடுவோம் அப்புறம் வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் விட்டுட்டேன். ஒரு 4 நாள் 5 நாள் கழித்து ரெகுலராக நான் சொசைட்டியில் ஊற்றிட்டு இருக்கும்போது டெஸ்ட்டு பார்த்தா டெஸ்ட் அப்படி லைட்டாக இன்க்ரீஸ் ஆன மாதிரி இருந்துச்சு. சரி ஏதோ ஒரு வேரியேஷன் ஆகும்ல அப்படின்றனால நான் அப்படி பெருசாக கண்டுக்கல. ஒரு 5-6 நாள் கழித்து பார்க்கும்போது டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 4க்கு மேலே அப்படியே தாண்ட ஆரம்பிச்சிருச்சு. எஸ்என்எஃப் பார்த்தீங்கன்னா 8 கிராஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் 2 நாளைக்கு ஒரு டைம் 2 நாளைக்கு ஒரு டைம் என்ன ஆகுது அப்படின்னா அப்படியே இன்க்ரீஸ் ஆகி இன்க்ரீஸ் ஆகி நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஃபேட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4.8, 4.9, 4.6க்கு மேலே போக ஆரம்பிச்சிருச்சு. எஸ்என்எஃப் பார்த்தீங்கன்னா 9+ வர ஆரம்பிச்சிருச்சுங்க. 9.1, 9.2 வர ஆரம்பிச்சிருச்சு. 32, 33 ரூபாய்க்கு ஊற்றிட்டு இருந்த பால் சருன்னு அப்படியே 42 ரூபா பக்கம் சொசைட்டிலே ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். இது வத்தக்கரவியிலான்னு கேட்டிங்கன்னா இல்லை, ஃபஸ்ட்டு ஒரு 3-4 மாதத்துலேயே இந்த அளவுக்கு டெஸ்ட் வர ஆரம்பிச்சிருச்சுங்க எல்லாம் ஆவரேஜ் சேர்த்து. எனக்கு அப்போ என்னென்னு யோசிக்க முடியல. ஏன்னா நம்ம முதல்ல இருந்து அந்த ஃபீட் ஃபார்முலேஷன் பண்ணிட்டு இருந்தனால நம்ம அந்த அளவை வந்து மாற்றவே மாட்டோங்க. எப்பவுமே ஒரே அளவு ஒரே மாதிரியான ப்ரொசீஜர் வந்து பண்ணிகிட்டே இருக்கும்போது எந்த சேஞ்சஸ் பண்ணால் நம்மளுக்கு பால் வந்து மாறுது அப்படின்றத நம்ம கெஸ் பண்ணிகிட்டே இருந்தோம். அப்போது வக்கிப்பில் வந்து நம்ம போடாமல் விட்டதுனால தான் பால் வந்து இந்த அளவுக்கு மாற்றங்கள் ஏற்படுது அப்படின்றத நம்ம வந்து ஓரளவுக்கு நம்மளால் கணிக்க முடிஞ்சிச்சு. ஆனால் நம்ம அப்படி ஈஸியாக வந்து ஒரு நம்ம அப்சர்வ் பண்ணிக்க முடியாது. ஏன்னா வந்து வக்கிப்பில்னால தான் வந்து ஃபேட் எஸ்என்எஃப் அதிகமாகுதுன்னே சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது எப்படி வந்து இது வந்து பாசிபிள் இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறையா தேடி பார்த்தோம், விசாரித்தோம். பட் எதுவுமே இன்ஃபர்மேஷன் சரியாக கிடைக்கல. ஏன்னா அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற மாதிரி ChatGPTயோ அதெல்லாம் வந்து அந்த அளவுக்கு எங்களுக்கு ஃபெமிலியராக இல்லை.
புக்கு வந்து எங்களுக்கு கிடச்சிது. அது கவர்மெண்ட்டோட, இந்தியன் கவர்மெண்ட்டோட ரிசர்ச், கேட்டில் ரிசர்ச்சோட ஒரு புக்கு வந்து எனக்கு கிடச்சிதுங்க. அந்த புக்கில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து கிடச்சிது. இந்த உலர் தீவனத்தில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, அந்த உலர் தீவனத்தை எப்படி ஹேண்டில் பண்ணணும், இந்த உலர் தீவனம் போடணுமா வேண்டாமா, எந்த அளவுகள் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு டாப்பிக்கே வந்து அதில் இருக்குது. அப்போ தான் நான் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிட்டேன். ஒரு மாட்டுக்கு அதோடைய ஃபீடிங் மெத்தடில் எந்த அளவுக்கு நம்ம எஃபெக்ட் போட்டு நம்ம கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு அவுட்புட் வந்து நல்லா இருக்கும். நம்ம இஷ்டத்துக்கு நம்ம எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்றத அப்போ தான் நான் ஒரு முடிவுக்கு வந்தேங்க. அந்த ரிசர்ச்சில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, நம்ம உலர் தீவனம் வந்து நார்ச்சத்துக்காக எடுக்கிறோம் இல்லைங்களா, ஒவ்வொரு நார்ச்சத்துலேயும் NDF ADF அப்படின்னு சொல்லி ரெண்டு பொருள் இருக்குதுங்க. அந்த NDF ADFனா என்னென்னா, இந்த NDF ADF வச்சு தான் வந்து பால் உற்பத்தி வந்து முடிவாகுதுங்க. வக்கிப்பிலுக்கும் பாலோட உற்பத்திக்கு அந்த அளவுக்கு சப்போர்ட் இல்லையேன்னு பார்த்தா, ஆனால் இந்த NDF ADF வந்து பால் உற்பத்தியில் ஒரு பெரிய பங்கு வகிக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வக்கிப்பில்லில் நார்ச்சத்து மட்டும் 90% இருக்குன்னு பார்த்தீங்களா. இந்த நார்ச்சத்துக்குள்ளே தான் வந்து இந்த NDF ADFன்னு வருது. மித்த பொருள் இந்த NDF ADF இல்லையான்னு கேட்டிங்கன்னா, மித்த பொருளையும் இந்த NDF ADF எல்லாம் இருக்குது, பட் ரொம்பவுமே கம்மிங்க. ரொம்ப அளவு வந்து ரொம்ப கம்மியான அளவில் தான் இருக்குது. ஏன்னா நம்ம ஒரு புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நார்ச்சத்துன்றது உலர் தீவனத்தில் மட்டும் நம்மளுக்கு கிடைக்கிறது இல்லைங்க, எல்லா பொருளையுமே நார்ச்சத்து நம்மளுக்கு வருது. பார்த்தீங்கன்னா பசுந்தீவனத்துலேயும் நம்மளுக்கு நார்ச்சத்து வருது, அடர் தீவனம் நம்ம கொடுக்குறோம் இல்லைங்களா, அதுலேயும் நம்மளுக்கு நார்ச்சத்து வருது. கம்பெனி ஃபீல்டில் நம்ம கொடுக்குறோம், அதுலேயே பின்னாடி நம்ம ஃபைபர் எவ்வளோ பர்சன்டேஜ்னு போட்டோம் இல்லைங்களா, அந்த ஃபைபர் வந்து நார்ச்சத்து, அந்த நார்ச்சத்து நம்மளுக்கு அதுலேயும் கிடைக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு உலர் தீவனத்தில் மட்டும் நம்மளுக்கு கிடைக்கிறது இல்லை. ஆனால் உலர் தீவனத்தில் அதிகப்படியாக கிடைக்கும் போது இந்த NDF ADFோட வேல்யூ வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குதுங்க. இந்த NDF ADF வந்து அதிகமானா என்ன ஆகும், குறைவானா என்ன இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். இந்த NDF பார்த்தீங்கன்னா அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா மாடோட வயிறு வந்து நிரம்பிடும். அதுதான் வந்து இதில் பெரிய பிரச்சனையே. மாடோட வயிறு வந்து உங்களுக்கு நிரம்பிடுச்சுன்னா என்ன ஆகும்னா, அடுத்த உணவை வந்து மாடு எடுக்கிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போது நிறைய வைக்கப்பில் கொடுத்துட்டோம் அப்படின்னு வைங்களேன், அது வந்து அடுத்தது வந்து அடர் தீவனத்தை சாப்பிட்றக்கோ இல்லை பசுந்தீவனத்தை சாப்பிட்றதுக்கோ வந்து ரொம்ப கஷ்டப்படும். அது அப்படியே சாப்பிட்டாலுமே பார்த்தீங்கன்னா உள்ளே போய் ஜீரணிக்கிறதுக்கு வந்து ரொம்பவுமே வந்து சிரமமாகும். பால் கறக்கிற மாட்டுக்கு எவ்வளோ NDF இருக்கணும் அப்படின்னா ஒரு 28லேருந்து ஒரு 34% வந்து அதோடைய மொத்த உணவுப் பொருளையும் இருக்கணுங்க. கறவை நிறுத்தின மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 35%லேருந்து ஒரு 40% வரைக்கும் நம்மளுக்கு வந்து இந்த NDF வந்து இருக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ADF. இந்த ADF என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே செரிமானமே பண்ண முடியாத அளவுக்கு ரொம்ப கடினமான நார்ச்சத்து இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ADFன்னு சொல்லுவாங்க. இது எல்லா நார்ச்சத்துலையுமே பார்த்தீங்கன்னா இந்த ADFும் சேர்ந்து தான் வருங்க. மாடுக்கு கொடுக்கக்கூடிய அந்த வக்கிப்பில்லையோ இல்லை வேறு ஏதாவது உலர் தீவனத்துலையோ இந்த ADF வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணுன்னா, TDN நம்ம படிச்சோம் இல்லைங்களா, அந்த எரிசக்தி நம்ம மித்த பொருளை நம்ம கொடுக்கக்கூடிய அந்த எரிசக்தி வந்து மாடுங்களால எடுத்துக்கொள்ள முடியாது. அந்த எரிசக்தி குறைஞ்சு போயிடும். அப்போ எரிசக்தி குறைஞ்சிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பால் உற்பத்தியும் குறைஞ்சு போயிடும்.
நம்ம கொடுக்கக்கூடிய நார்ச்சத்தில் இந்த ADF வந்து கரெக்டான அளவுலையும் குறைவாகவும் இருந்துச்சுன்னா என்ன ஆகும்னா செரிமானம் நல்லா ஏற்பட்டு அந்த ADF intake வந்து அதிகமாகும். அப்போ பார்த்தீங்கன்னா பால் உற்பத்தி வந்து அதிகமாகும். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த ADF எவ்வளோ இருக்கும்னா குறைஞ்சது ஒரு 19லேருந்து ஒரு 25%க்குள்ளே தான் வந்து இந்த ADF வந்து இருக்கும். சுருக்கமாக உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லட்டுங்களா? இந்த NDFனா மாடு எவ்வளவு சாப்பிடும் அப்படின்றத அதுதான் தீர்மானிக்கும். இந்த ADFன்றது அந்த சாப்பிட்டதை எவ்வளோ ஜீரணிக்க முடியும் அப்படின்றத தீர்மானிக்கும். இதுக்கும் நாம் ஏன் வந்து வக்கிப்பில் போடல, வக்கிப்பில் போடாதனால நமக்கு ஏன் வந்து ஃபேட்டஸ்என்எஃப் வந்து நல்லா வந்தது, வக்கிப்பில் போடாமல் இருந்தும் நம்மளுக்கு ஏன் வந்து பால் வந்து குறையல அப்படின்றத வந்து ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கே தெரியாமல் நாம் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நம்ம ஒரு மாட்டுக்கு ஒரு நாளைக்கு கிடைக்கக்கூடிய நார்ச்சத்தை ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பசுந்தீவனத்திலையும் அடர் தீவனத்திலையும் கொடுத்துட்டு வந்திருக்கிறோம். அது போக நம்ம வந்து எக்ஸஸாக பார்த்தீங்கன்னா வந்து நம்ம நார்ச்சத்தை வந்து வக்கிப்பில் மூலியமாக நம்ம கொடுத்துட்டு வந்திருக்கிறோம். அப்போது அந்த நார்ச்சத்து இந்த எக்ஸஸாக போகும்போது உங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா இந்த NDF ADF ரெண்டுமே அதிகமாக போகுது. அப்போது ஆல்ரெடி வந்து நம்ம சொல்லியிருந்த மாதிரி வந்து பிரச்சனைகள் வந்து ஏற்படுது. அப்போ அந்த நார்ச்சத்தை வந்து நம்ம கட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த வந்து NDF ADF value வந்து கம்மியாகும் போது உங்களுக்கு ரிசல்ட் வந்து நல்லாவே வந்திருக்குதுங்க. இந்த மாதிரி ஒரு குத்து மதிப்பாக நம்ம கணக்கு போட முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக நம்ம எப்பவுமே இந்த குத்து மதிப்பு கணக்கு நம்ம போட மாட்டோம். கரண்ட்டாக வந்து நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கக்கூடிய பொருட்களுக்கு நம்ம கணக்கு போட்டு பார்ப்போம்.
இதில் ஒரு 20 லிட்டர் கறக்கிற மாட்டுக்கு 40 கிலோ நேப்பியரும் ஒரு 9.5 கிலோ பார்த்தீங்கன்னா கான்சன்ட்ரேட் ஃபீடும் கணக்கு போட்டு அதில் வந்து எவ்வளோ வந்து NDFும் ADFும் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பர்சன்டேஜ் கால்குலேஷன் வந்து நம்ம ஆன்லைனில் கூகுள்லேருந்து சர்ச் பண்ணி எடுத்து இதில் வந்து போட்டிருக்குதுங்க. இப்போ நாம் கொடுக்குற ஃபீடில் பார்த்தீங்கன்னா NDF பார்த்தீங்கன்னா 38% வரைக்கும் நம்மளுக்கு இருக்குது. நம்மளுக்கு தேவைப்படக்கூடிய NDF பார்த்தீங்கன்னா அதுக்கும் கம்மியாக தான் தேவைப்படுதுங்க. அதே மாதிரி ADF பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 28% வரைக்கும் நம்மளுக்கு கொடுக்குற ஃபீட்லேயே கிடைக்கிது. தேவைப்படக்கூடியது பார்த்தீங்கன்னா ஒரு 18லேருந்து 24க்குள்ளே தான் இருக்குதுங்க. அப்போது இதுவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம அளவுக்கு மீறி தான் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். ரொம்ப அதிகமாக இல்லை, ஒரு பர்சன்டேஜ் ஒரு 2% பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸஸாக தான் நமக்கு வந்து ஆல்ரெடி நம்ம கொடுத்துட்ருக்குறோம்.
இப்போ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம கொடுத்துட்டு இருந்த நேப்பியர்லேயுமே அடர் தீவனத்துலையுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நார்ச்சத்தும் கிடைச்சிருது, மாட்டுக்கு தேவையான நார்ச்சத்தும் நம்மளுக்கு கிடைச்சிருது. அது போக அந்த நார்ச்சத்துலேயே பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு தேவையான அந்த NDF ADF ரெண்டுமே கிடைச்சிரும் போது நம்மளுக்கு ரிசல்ட் வந்து எந்த பாதிப்புமே ஆகலை, நல்லா வந்திருக்குதுங்க. அதனால் இது தெரிஞ்சதுலேருந்தே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம 2.5 வருஷம் நம்ம போடுறதே இல்லை, மாடுகளும் நல்லா தான் இருக்கிறாங்க. நீங்கள் நிறைய சொல்லி கேள்விப்பட்டீங்க, நார்ச்சத்து கொடுத்தா தான் பார்த்தீங்கன்னா சாணி வந்து இருகலாக கெட்டியாக வரும் அப்படின்னு சொல்லி. நம்ம பின்னாடி உங்களுக்கு ஃபோட்டோஸ் நான் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். எங்கள் மாடுகள் ரெகுலராகவே பார்த்தீங்கன்னா பசுந்தீவனமும் அடர் தீவனம் மட்டும்தான் சாப்பிட்ருக்குறாங்க. ஜீரண சக்தி நல்லாவே இருக்குது மாடுகளுக்கு.
சாணிலையும் பார்த்தீங்கன்னா கிளறி பார்த்தீங்கன்னா எதுவுமே இருக்காதுங்க. கம்ப்ளீட்டாக வந்து ஜீரணமாகி நல்லா வந்து செரிமானமாகி வந்திருக்கும். பாருங்கள், சாணியில் பார்த்தீங்கன்னா எதுவுமே இருக்காது, ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக அரைஞ்சு வந்திருக்கும்.
மாட்டு தீவனம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது இதில்.
நல்லாவே பால் உற்பத்தியும் இருக்குது, மாடுகளும் ஆரோக்கியமாக இருக்கிறாங்க. உங்களை போட வேண்டாம் அப்படின்னு நான் சொல்ல வரல. நீங்கள் கொடுக்கக்கூடிய தீவன முறையில் வந்து பற்றாக்குறை இருந்தால் நீங்கள் கொடுங்க தாராளமாக. ஏன்னா வந்து நம்ம நார்ச்சத்து கொடுக்க கொடுக்க ஃபேட் வந்து அதிகமாக ஆகும், இல்லைன்னு சொல்லல. பட் எந்த அளவுக்கு ஃபேட் அதிகமாகுதோ அந்த அளவுக்கு பாலும் குறைஞ்சி போயிடும். ஃபேட் மட்டும் வச்சு நம்ம வந்து எந்த வருமானமும் நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா பால் உற்பத்தியும் இருக்கணும். ரெண்டுமே வந்து ஆவரேஜாக இருந்தால் தான் நம்மளால் வந்து வருமானம் பார்க்க முடியுங்க. அப்படி இல்லை நான் போட்டே ஆகணும் அப்படின்னா ஒரு 1 கிலோ 2 கிலோ மட்டும் நீங்கள் ஒரு வேலைக்கு ஆட் பண்ணுங்கள். அதை ஆட் பண்ணுறதும் நீங்கள் கரெக்டாக பார்த்து ஆட் பண்ணுங்கள். அளவுகளை செக் பண்ணி போதுமா, 2 கிலோ போதுமா, இல்லை இன்னொரு 3 கிலோ தேவைப்படுதா? ஏன்னா உங்களுக்கு பசுந்தீவனம் ஒரு வேளை குறைவாக இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணி போடல. எதுவுமே வந்து நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி ரிசல்ட் இருந்தால் மட்டும் நான் உங்களுக்கு சொல்ல மாட்டேன். ப்ராப்பராக அதுக்கான எவிடன்ஸும் ரிசர்ச் இருந்தால் மட்டும்தான் வந்து உங்களுக்கு நான் அது வீடியோவாக கொடுப்பேன். இது வந்து ப்ராப்பராக ரிசர்ச் பண்ணி நார்ச்சத்து உலர் தீவனத்தில் மட்டும் நம்ம தர வேண்டியது இல்லை, உலர் தீவனத்தினால மட்டும் வரக்கூடியது இல்லை, நம்ம எந்த பொருளில் வேணாலும் நம்ம நார்ச்சத்தை வந்து ரீப்ளேஸ் பண்ணலாம் அப்படின்ற ரிசர்ச்சை பண்ணியிருக்கிறாங்க. அந்த ரிசர்ச்சோட ரிசல்ட்டு ப்ளஸ் அது எந்த புக்கில் வந்து வந்திருக்குது, அது எந்த டீட்டெயில்ஸ் இருக்குதுன்றதை அந்த வீடியோ முடிவில் நான் கொடுத்துருக்குறேன், நீங்கள் பாருங்கள். இதுக்கு முன்னாடி வீடியோஸ்லலாம் பார்த்தீங்கன்னா ஃபீட் ஃபார்முலேஷன் சொல்லி உங்களை போட்டு அறுத்து தள்ளியிருப்பேன். அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, ஒரு ஃபீட் ஃபார்முலேஷன் நம்ம ப்ராப்பராக பண்ணுறது மூலிமா பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு வந்து நம்மளால் வந்து லாபத்தை வந்து ஈட்ட முடியுதுன்னு. ஏன்னா ஒரு ஃபீட் ஃபார்முலேஷன் நம்ம ப்ராப்பராக பண்ணுறதுனால நார்ச்சத்தை வந்து நம்ம அதுலேயே நம்ம அச்சீவ் பண்ணி ஒரு உலர் தீவனமே நம்ம இல்லாமல் வந்து நம்ம பண்ணை வந்து நடத்த முடிகிற அளவுக்கு நம்மளால் கொண்டு போக முடியுங்க. அப்படி பார்க்கும்போது டெய்லி செலவு, வருஷ செலவு கணக்கு போட்டிங்கன்னா நமக்கு எந்த அளவுக்கு வக்கிப்பில் கட்டு வாங்குகிறோம், எந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து செலவாகுது அப்படின்றத நீங்கள் பாருங்கள். அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து லாபம் வந்து அந்த காசு வந்து நம்மளுக்கு கைக்கு வரும். அடுத்த பதிவாக நம்ம வந்து தாது உப்பு கலவை பற்றியும் நீர் மேலாண்மை பற்றியும் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோஸ் பார்த்திங்கன்னா போரிங்காகவோ அறுக்கிற மாதிரி இருந்தாலுமே முக்கியமான விஷயங்களாக தான் இருக்கும். கண்டிப்பாக அது உங்களுக்கு உபயோகமான விஷயங்களாக மட்டுமே தான் இருக்கும். தொடர்ந்து வீடியோக்களை பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நன்றி.